Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, சூப்பரான ஒரு குழம்பு தாங்க. நைட்டு டிஃபனுக்காக செய்ய போகிறேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு ஒன்றாலும் நம்ம செஞ்சுக்கலாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும். அதாவது குடமிளகாய் வச்சு குருமா பண்ணலான்ட்டு இருக்கேன். இது சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் நான் தோசைக்கு தான் செய்ய போகிறேன். செமையாக இருக்குங்க. குடமிளகால இந்த மாதிரி செய்யலாமான்னு நிறைய பேருக்கு தெரியாது, தெரிஞ்சுக்குங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. புதுசாக பழகுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குடமிளகா அது இதெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க இல்லையா உங்களா? இப்போ தான் முதல்ல இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லைக்கே பண்ணுறதே இல்லை. நான் ஏற்கனவே ஒரு வீடியோலும் சொல்லியிருக்கேன், லைக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா லைக் பண்ணும் போதே 50 பேர் பார்க்குறாங்கன்னா 50 பேரும் லைக் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட சேனலை யூடியூப் முன்னாடி கொண்டு வந்து காட்டும், அவ்வளோதான். மற்றபடி பைசாலாம் ஒன்றும் கிடைக்காது, சரிங்களா? எல்லாரும் கொஞ்சம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? அப்போதான் எனக்கும் ஒரு என்கரேஜ் இருக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றும் வாங்கிட்டு வந்து அதுக்கு டைம் ஒதுக்கி இதெல்லாம் இப்படி செய்யலாம் அப்படி செய்யலான்ட்டு செய்கிறேன் தெரியுங்களா? ரொம்ப கஷ்டத்துல தான் செஞ்சிட்ருக்கேன். என்ன சொல்கிறது, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு குடமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம நீள நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்க சீடை எடுத்துடலாம், சரிங்களா? இப்போது நான் ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கேன். ஆயில் விட்டுக்கலாம். நான் வந்து கடுகு, சீரகம், சோம்பு எல்லாமே போடுறேன். வேண்டான்னா பட்டை, கிராம்பு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டும். நான் அதுலேயே ஜீரகம் போட்டிருக்கேன், அதனால் தனியாக வந்து நான் போடலை, சரிங்களா? இது ரொம்ப நல்லா இருக்குங்க, சரிங்களா? ஒரு ஆனியனை வந்து நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், பெரிய வெங்காயத்தை. அதை நம்ம போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பூரி கூட செஞ்சுக்கலாம். அடிக்கடிக்கு இந்த குடமிளகாய் நல்லா செஞ்சோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இப்போல்லாம் நிறைய கலரில் கிடைக்குது. ரெட்டு, க்ரீனு, எல்லோ, அது மாதிரி 4-5 கலரில் கிடைக்குது தெரியுங்களா? எதில் வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ அதுக்கு வேண்டிய உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். நான் ஒரு பெரிய தக்காளி ஒன்றா பெருசாக இருந்தால் ஒன்றும் இல்லை, சின்னதாக இருந்ததுன்னா ரெண்டாகவும் நல்லா குட்டி குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் கூட அடிச்சுக்கோங்க.
நீங்கள் இப்போ போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா வணங்கட்டும். நமக்கு குடமிளகாய் பத்தாதுன்னா இன்னொரு குடமிளகாய் கூட 2 யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? நான் ஒரு நேரத்துக்கு செய்கிறதால ஒரே ஒரு மிளகா தான் எடுத்திருக்கேன். நிறைய பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் 2 கூட எடுத்துக்கலாம். நான் ஒரு கொஞ்சம் பச்சை மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். சாரி, மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கேன். அப்புறம் மல்லித்தூள், கரம் மசாலா தூள், வெறும் மிளகாய் தூள் எல்லாமே போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் 2ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம காரம் வந்து நமக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கணும், சரிங்களா? இந்த வெங்காயம், தக்காளி, இந்த காரத்தூள் ஃபுல்லாக நல்லா கிரேவி பாருங்கள், எண்ணெயில் அப்படியே ஒரு இது வணங்கி கொண்டு வரணும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு ஒரு டம்ளர் நிறைய தண்ணி விட்டுருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கசகசாவும் முந்திரியும் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், முந்திரி, கசகசா எல்லாத்தையும் ஒன்றா நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். முந்திரியும் கசகசாவும் போடும்போது அவ்வளோ குருமா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தேங்காய் இல்லைன்னா கூட வெறும் முந்திரியும் கசகசா கூட அரைச்சிட்டு வந்து ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம அரைச்ச விழுதை அதில் போட்டுக்கலாம். அரைச்ச விழுதை போட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு, காரம் எல்லாமே பார்த்துக்குங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு இன்னும் காரமோ ஏதோ பத்தலைனாலும் இந்த டைமில் நீங்கள் போட்டுக்கலாம். செமையாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது, சரிங்களா? நான் ஏற்கனவே செஞ்சுட்டு தான் இருப்பேன் அடிக்கடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த பக்கம் ஸ்டவ்வில் மாற்றிட்டேன். ஒரு ஸ்டவ்வில் வந்து குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது. ஒரு ஸ்டவ்வில் நம்ம எண்ணெய் விட்டு வடைச்சட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் நறுக்கி வச்ச குடமிளகா பாருங்கள், நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். அது எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முதல்லயே நம்ம அதில் குழம்புல ஏன் போடலைன்னா அது கரைஞ்சி போயிடுற மாதிரி இருக்கும். கடைசி டைமில் நம்ம இப்படி பொரிச்சு போடும்போது உங்களுக்கு கடித்து சாப்பிட்றதுக்கு பச்சை மிளகாய் கிடைக்கும், குடமிளகாய் கிடைக்கும், வாய்க்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். சோயா இருந்தால் கூட நம்ம சோயா போட்டுக்கலாங்க, இன்னும் நல்லா தான் இருக்கும் குழம்பு. பட்டாணி போட்டுக்கலாம்.
சுண்டல் மாதிரி ஊற வச்சு அதில் கூட இந்த குடமிளகாய் கலந்து இந்த மாதிரி குழம்பு வைக்கலாம். நம்ம இஷ்டதாங்க, நமக்கு எப்படி வேணுமோ அப்படி செஞ்சுக்கலாம். வெறும் மிளகா வேணும், குடமிளகா மட்டும் கிரேவி வேணும்னா நம்ம மிளகா மட்டும் போட்டு செய்யலாம். ஆனால் நான் வெறும் குடமிளகா கிரேவி பண்ணணுன்றதுக்காக தான் இது பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ குழம்புக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு கொதி கொதிச்சாவே போதும். ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. மல்லித்தழையை போட்டுக்கலாம். இல்லைன்னா கஸ்தூரி மேத்தி இருந்தால் அதையும் கொஞ்சம் நல்லா நுணுக்கி போட்டுக்குங்க. வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் கஸ்தூரி மேத்தி. அவ்வளோதாங்க. கொஞ்சம் கொதித்தவொடனே குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் தோசை ஊற்ற போகிறேன். பாருங்கள், தோசை ஊற்றியாச்சு, கிரேவி வச்சாச்சு. குடமிளகா கிரேவி, குருமா எது வேணாலும் வச்சுக்க சொல்லலாம். செமையாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். புதுசாக செய்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையோ சுவை.
பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குடமிளகா வச்சு குருமா ரெடி ஆயிடுச்சு. கிரேவி எது வேணாலும் சொல்லிக்கலாங்க, செம்மையாக இருக்கும். கூட ஏதாவது சோயா கூட போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்படியே வெறும் குடமிளகா கூட செய்யும் போது இன்னும் அருமையாக இருக்கும். அது தனியாக தெரியும், சரிங்களா? இது டிஷ் ரொம்ப நல்லா இருக்கும். செஞ்சு பார்த்துருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.